வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ்னு சொல்லலாம். அந்த குட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா அப்ளிகேஷன் சப்மிஷன் பண்ற டேட் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அதை பத்தி அந்த வீடியோல பார்க்க போறோம். இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் சப்மிஷன் டேட் வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாலு முதல்ல பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒண்ணு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு நியூ அப்டேட் ஒன்னு கொடுத்திருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வரைக்கும் இந்த அப்ளிகேஷன் சப்மிஷன் பண்ணலான்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குட் நியூஸ் சொல்லலாம். எது எது என்னன்னு பாத்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் இது வரைக்கும் யாருக்கும் வராதவங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கனால அதுக்குள்ள உங்களுக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் வந்துடும். சோ அதை வச்சு நீங்க வந்து அப்ளை பண்ணாத ஓபிசி அப்ளை பண்ணாதவங்க வந்து அந்த சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிக்கலாம். அதுவும் போல பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் ப்ரிஃபரன்ஸ் நிறைய பேர் கொடுக்காம இருந்திருப்பாங்க. சோ இது ஒரு இந்த நல்ல சான்ஸ் இருக்கு. இந்த ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ணாதவங்க வந்து இந்த டயத்தை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கனால நீங்க வந்து ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ணாதவங்க செட் பண்ணிக்கலாம். அதுவும் போல பாத்தீங்கன்னா ஆன்லைன்ல பேமெண்ட் பண்ணாதவங்க, சோ இந்த மாதிரி நிறைய அதாவது பாதியிலே ப்ராசஸ் வந்து நிப்பாட்டினவங்க எல்லாத்துக்குமே இது ஒரு நல்ல சான்ஸ். எல்லா இந்த சான்ஸை பயன்படுத்தி நீங்க வந்து அப்ளை அப்ளிகேஷன் அப்ளை பண்ணலாம். சோ இப்போ பாத்து இப்போதைக்கு பாத்தீங்கன்னா இந்த வெப்சைட்டை நீங்க கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா அப்ளை ஆன்லைன் ஆன்லைன் கிளிக் பண்ணி பாத்தீங்கன்னா என்ன சொல்லிருக்காங்க பார்த்தா ஆஃப்டர் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு அப்புறம் இது அந்த அப்ளிகேஷன் ப்ராசஸ் வந்து நடக்குன்ற மாதிரி மெசேஜ் காட்டுது. ஸோ இருபது இருபத்தி நாலு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து அந்த லிங்க் வந்து ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த லிங்க் மூலியமா நீங்க வந்து அப்ளை பண்ணாதவங்க அப்ளை பண்ணிக்கோங்க. அது போல பாத்தீங்கன்னா ஓபிசி சர்டிஃபிகேட் வெயிட் பண்ண ஒரு சில பேர் அப்ளை பண்ணிருப்பாங்க. அது உங்க அவங்களுக்கு வந்து இன்னும் வராம இருக்கும். ஸோ இந்த சந்தர்ப்பம் அவங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம். அவங்க வந்து அதாவது பாத்தீங்கன்னா இருபத்தெட்டாவது நாள் இருபத்தெட்டு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அவங்களுக்கு வந்து ஓபிசி சர்டிஃபிகேட் கண்டிப்பா அவங்க கையில கிடைச்சிரும். ஸோ அவங்க அது வந்தோடனே பாத்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட் மூலியமா அவங்க வந்து அப்ளை இது மூலம் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல சான்ஸ் வந்து. அது போல பாத்தீங்கன்னா ப்ரிஃபரன்ஸ் நிறையவே செட் பண்ணாம இருந்திருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ப்ரிஃபரன்ஸை செட் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் இருக்கு. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதை அப்ளை இதுக்கு முன்னாடி யார் அப்ளை பண்ணி ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ணி முடிச்சவங்களுக்கு வந்து அது வந்து எடிட் பண்ணி மாற்ற முடியாது. இப்போ பாதியிலே நின்ற அதாவது ப்ராசஸ் பண்ணவங்களுக்கு வந்து இப்போ வந்து நல்ல சான்ஸ் இருக்கு. இது மூலயமா வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஓபிசி சர்டிஃபிகேட் இருந்தாலும் சரி, ப்ரிஃபரன்ஸ் செட் பண்ண செட் பண்ணாம இருந்தாலும் சரி. ஸோ இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நீங்க வந்து சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணிக்கலாம், அந்த அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற வீடியோக்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.